ஜிகேஷ் கே அப்படின்ற யூடியூப் யூசர் மரங்களை அழிப்பதால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோவில் நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உலகில் இயற்கையாகவும் செயற்கையாகவும் அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடு உற்பத்தியாகின்றன. இந்த கார்பன் டை ஆக்சைடு அனைத்தையும் மரங்கள் உறிஞ்சியே உயிரினங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் பூமியில் மரங்கள் இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். மரங்கள் ஒரு வருடத்திற்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுகிறது. இது ஒரு கார் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் பயணித்த போது வெளியிடும் புகையின் அளவு. மரங்கள் இல்லை என்றால் கார்பன் டை ஆக்சைடு அளவு மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். உலகில் மூன்று டிரில்லியனுக்கும் அதிகமான மரங்கள் உள்ளன. அதாவது பூமியில் முப்பத்தி ஒரு சதவீதம் நிலத்தில் மரங்கள் மட்டுமே இருக்கிறது. பூமியில் உள்ள மரங்கள் தொடர்ந்து அழிக்கப்படுகிறது. இது தொடர்ந்தால் நூறு வருடங்களில் உலகில் உள்ள எல்லா மரங்களும் முற்றிலுமாக அழிந்துவிடும். மரங்கள் இல்லாமல் போனால் முதலில் எழும் பிரச்சனையே ஆக்சிஜன் பற்றாக்குறைதான். பூமியின் வளிமண்டலத்தில் இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன் தான் உள்ளது. மனிதன் உயிருடன் இருக்க அறுபத்தைந்து சதவீதம் ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் இல்லை என்றால் மனிதன் சில நிமிடங்களிலேயே இறந்து விடுவான். உலகில் ஐம்பது சதவீத ஆக்சிஜனை மரங்களே தயாரிக்கின்றன. மற்ற ஐம்பது சதவீத ஆக்சிஜனை கடல்வாழ் நுண்ணுயிரியான பைட்டோபிளாங்டன் தயாரிக்கிறது. சைட்டபிள் என்ற இணையதளம் உலகில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பேராசிரியர்களை கொண்டு ஒரு ஆய்வை செய்தது. இந்த ஆய்வின் அடிப்படையில் பைட்டோபிளாங்டன் என்னும் நுண்ணுயிரி தயாரிக்கும் ஆக்சிஜனின் உதவியோடு மட்டும் நாலாயிரம் வருடங்கள் நாம் பூமியிலே உயிர் வாழ முடியும் என்று கணக்கிட்டுள்ளனர். மரங்கள் உலகில் உள்ள தூசிக்களை வடிகட்டுவதில் பெரிய பங்களிக்கிறது. மரங்கள் இல்லை என்றால் உலகில் பலருக்கு நுரையீரல் பிரச்சனை இருக்கும். குளோபல் பர்டன் ஆஃப் டிசீஸினால் நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதிமூனில் மட்டும் மாசுபாடால் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் சீக்கிரம் இறந்து விடுவதாக கூறியுள்ளது. குறிப்பாக இந்தியா மற்றும் சீனாவில்தான் அதிக உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளது. மூன்று டிரில்லியன் மரங்கள் இருந்தே இந்த அளவிற்கு மரணம் நிகழ்ந்தால், மரமே இல்லை என்றால் ஆக்சிஜன் சிலிண்டர்களின் விற்பனை செய்ய வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். கனடாவைச் சேர்ந்த விட்டாலிட்டி ஏர் என்ற நிறுவனம் ஏற்கனவே பியூர் ஆக்சிஜனை எட்டு லிட்டருக்கு பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்கிறது. இந்த ஒரு பாட்டிலில் நூத்தி அறுபது முறை மூச்சிழுக்க முடியும்.
வருடத்திற்கு எழுபதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் மரங்களை நாம் அழித்து வருகிறோம். இதே வேகத்தில் நாம் மரங்களை அழித்தால் பூமி மேலும் சில பாதிப்புகளை சந்திக்கும். மழை பொழிவதற்கு மரங்கள் மிகப்பெரிய அளவில் உதவுகின்றன. மரங்கள் இல்லை என்றால் மழைப்பொழிவு இல்லாமல் போக வாய்ப்புகள் அதிகமாகிவிடும். மரங்கள் இல்லாத பூமி பாலைவனம் போல மாறிவிடும். இதனால் கிரீன்ஹவுஸ் கேஸ் குறைந்து பூமி வேகமாக வெப்பமாக மாறிவிடும். இப்படி ஒரு நிலை நடந்தால் பூமி மெதுவாக உயிரினங்கள் வாழ தகுதியற்ற கிரகமாக மாறிவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.